இந்த வீடியோ எதுக்குன்னா, எஸ்பிஓவில் ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் நான் கொடுத்துட்டேன். அடுத்து நான் என்ன பண்ணேன், எஸ்பிஓ கேர் மட்டும்தான் எனக்கு காமிக்குது. இதுக்கு அடுத்தது எனக்கு எந்த வித வாய்ப்புகளும் இல்லையே, நான் என்ன பண்ணுங்கிறது தான் உங்களுடைய கேள்விகளாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுடைய எஸ்பிஓ ஐடி கொடுத்து நீங்கள் உள்ளே போயிருப்பீங்க. ஏற்கனவே sales team, promotion team, refund team, இந்த மூணு வகையான டீம் இருந்தது. யாரெல்லாம் ரீஃபண்ட் டீம்னு கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்களோ, நீங்கள் தவறுதலாக பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அந்த ரீஃபண்டு தான் வரும். உங்கள் எஸ்பிஓ ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போயிருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு விதமான எஸ்பிஓ கேரை பற்றி S B O care, S B O care status இந்த இரண்டு வகையாக உங்களுக்கு இருக்கும். இனிமே உங்களுக்கு எப்படி ஆகும்னா, S B O care, S B O care status அப்படின்னு இருந்த இடத்துல upload your agreement proof, download agreement, upload your payment proof, இந்த மூணு விதமான வாய்ப்புகள் உங்கள் எஸ்பிஓ ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா எஸ்பிஓ போர்ட்டலுக்குள்ளே உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இருக்காது. நீங்கள் ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் சப்மிட் பண்ணியிருக்கீங்க, அதை இனிமே தான் வெரிஃபை பண்ணி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரங்கள் உண்டு. இதற்கு முன்னாடி யாரெல்லாம் ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் இதற்கு முன்னாடி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் இப்போ upload your agreement proof, download agreement இந்த மாதிரி வாய்ப்புகளாக வருது. இந்த மாதிரி வாய்ப்புகள் வர நபர்கள் மட்டும்தான் இப்போ ரீஃபண்ட் ப்ராசஸுக்கு எஸ்பிஓ கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்பிஓ உங்களுக்கும் இந்த ரீஃபண்டுங்கிற லாஸ்ட்டாக யாரெல்லாம் எனக்கு ரீஃபண்ட் வேணும்னு நீங்கள் ரீஃபண்ட் டீமை செலக்ட் பண்ணீங்களோ அவங்க எல்லாருமே நோட்டீஸ் போர்டு தகவலுக்காக நீங்கள் காத்திருக்கணும். இந்த தேதியில் நீங்கள் யாரெல்லாம் ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க, நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி யாரெல்லாம் ரீஃபண்ட் டீமுக்காக நீங்கள் கொடுத்துருந்தீங்களோ அவங்களுக்கு அப்லோட் நீங்கள் உங்களுடைய ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலான்னு டவுன்லோட் அக்ரிமெண்ட் ஃபார்ம், டவுன்லோட் அக்ரிமெண்ட்டுன்னு இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அக்ரிமெண்ட் ஃபார்ம் ஷோ ஆகும். ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், அப்லோட் your agreement ப்ரூஃபில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்லோட் பண்ண ஏழு நாட்களில் உங்களுக்கு அந்த பணம் வரும். மற்றபடி நீங்கள் வேலை செஞ்ச பணம் அது எப்போ வரும், இந்த மாதிரி தனித்தனி தகவல் நோட்டீஸ் போர்டில் கொடுப்பாங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய கேள்விகளாகவே இருக்கும். ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் நான் கொடுத்துட்டேன், அடுத்து நான் என்ன பண்ணேன்னா இதை தான் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ யாருக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோ அவங்க அதனுடைய ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஏற்கனவே ரீஃபண்ட் சூஸ் பண்ணேன், ஆனால் எனக்கு லிமிட் ஆல்ரெடி எக்ஸிட்னு ஒரு எரர் வந்துச்சுன்னா ஒரு முறை தான் அந்த சேஞ்ச் டீம், எஸ்பிஓ டீமை சேஞ்ச் பண்ணுறதோட வாய்ப்புகள் ஒரு தடவை தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு தடவை தான் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. ரெண்டாவது தடவை உங்களால் பயன்படுத்திக்க முடியாது. அதனால தான் உங்களுக்கு அந்த எரர் காமிக்கும்.